இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரனின் மரணம் தொடர்பில் தான் முறைப்பாடு செய்து ஒரு மாதம் கடந்துள்ள போதும் இதுவரையில் எவ்வித முறையான பதிலும் தனக்கு கிடைக்கவில்லை என சட்டத்தரணி தனுக ரணஞ்சக கஹந்தகமகே தெரிவித்துள்ளார். பதில் போலீஸ் துறைமா அதிபருக்கு அனுப்பியுள்ள கடிதத்திலேயே இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையின் இறுதி யுத்தத்தின் போது சர்வதேச மனிதாபிமான சட்டம் கடுமையாக மீறப்பட்டுள்ளதாக தெரிவித்து கடந்த ஜூன் மாதம் 12ஆம் திகதி போலீஸ் தலைமையகத்துக்கு முறைப்பாடு செய்யப்பட்டது. இறுதிப் போரின் போது சரணடைந்தவர்கள் சட்டவிரோதமாக கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவித்து சட்டத்தரணி தனுக்க ரணஞ்சக கஹந்தகமகேவினால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டது. இதில் பிரதானமாக இசைப்பிரியா எனப்படும் சோபா மற்றும் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் மகன் பாலச்சந்திரன் ஆகியோர் கொல்லப்பட்ட சம்பவங்கள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. இவ்வாறான நிலையிலேயே தான் முறைப்பாடு செய்து ஒரு மாதம் கடந்துள்ள நிலையில் இதுவரையில் எவ்வித முறையான பதிலும் தனக்கு கிடைக்கவில்லை என சட்டத்தரணி குறிப்பிட்டுள்ளார். எனவே தனது கடிதம் கிடைக்க பெற்று 7 வேலை நாட்களுக்குள் பதிலை எதிர்பார்ப்பதாகவும் தனது முறைப்பாடு தொடர்பில் கோப்பு இலக்கம் மாத்திரமே இதுவரையில் கிடைத்துள்ளதாகவும் எனவே போலீசாரின் பதிலை பொறுத்தே நாம் அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாகவும் சட்டத்தரணி தனுக ரணஞ்சக கஹந்தகமகே குறிப்பிட்டுள்ளார். போலீசாரால் பொருத்தமான நடவடிக்கை எடுக்கப்படாவிடின் நீதிமன்றில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்படும் எனவும் கூறியுள்ளார். அத்துடன் உள்நாட்டு மற்றும் சர்வதேச ரீதியில் செயற்படும் மனித உரிமை நிறுவனங்களுக்கும் இந்த விடயம் தொடர்பில் அறிவிக்கப்படும் எனவும் தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார்.